கண்ணியமானவர்களே, அன்புக்குரியவர்களே, சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் பெற்றார்கள் கொடுத்து வைத்தவர்கள் பாக்கியசாலிகள். இதைவிட ஒரு பாக்கியம் பெற்றார்களுக்கு நினைக்கல்ல வாழ்க்கையில் கிடைக்கும் என்று. கோடி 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 சொத்து உங்களோட வீட்டுக்குள்ள உங்களோட சொந்தத்தில் இருக்கிறதை விடவும் பெருமதியான ஒரு சொத்தைத்தான் நீங்க உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். லேசா நினைக்காதீங்க. கண்ணியமானவர்களே, அன்புக்குரிய பெற்றார்களே, நாங்க என்னதான் உலகத்தில் சம்பாதிச்சாலும் கோடிக்கணக்கான சொத்துகள் சேர்த்தாலும் அனைத்தையும் விட்டுட்டு ஒரு நாள் மண்ணுக்கு கீழால போக போறோம். அது இன்றோ நாளையோ அடுத்த நாளோ அடுத்த கிழமையோ நாங்க போகத்தான் போறோம். அந்த மண்ணுக்கு கீழால பூமிக்கு கீழால அல்லாஹ்வுடைய நிர்வாகத்துல போய் சேர்ந்ததுக்கு பின்னால எங்கட கடையும் வராது, ஃபேக்டரியும் வராது, தோட்டமும் வராது, காசிக்கட்டும் வராது, வாகனம் வராது, ஒன்றுமே வரமாட்டாது. ஒத்தராலே ஒன்றுமே செய்ய முடியாது. அங்க என்ன நடக்கிறது தெரியாது. அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கும் தான் தெரியும். நாங்க ஹதீஸ்கள்ல படிக்கிறோம், அதை வச்சு சுபஹானல்லாஹ் இந்த பிஞ்சு உள்ளங்கள் சுமக்கக்கூடிய இந்த குர்ஆன், படிக்கக்கூடிய இந்த குர்ஆன், விளங்கக்கூடிய குர்ஆனும் ஹதீஸும் இருபத்தி நாலு மணித்தியாலமும் காலல்லா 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 கால ரசூலுல்லா கால ரசூலுல்லா கால ரசூலுல்லா சொல்லிக்கொண்டு தன்னுடைய காலத்தை குடும்பத்தை இழந்து, ஃபங்க்ஷன்களை குடும்ப நிகழ்வுகளை இழந்து இருபத்தி நாலு மணித்தியாலமும் இந்த மதரசாக்குள்ள குத்த வச்சு கொண்டு அவர்கள் படிக்கின்ற சுமக்கின்ற அந்த குர்ஆனுடைய பிரதிபலிப்பு சுபஹானல்லாஹ் அந்த கபூர் அறைக்கு உங்களுக்கு வரத்தான் போகுது. கியாமத்தில் உங்களோட பட்டள கியாமத்தில் மீசான் தராசிக்கு வரத்தான் போகுது. அது மட்டுமல்ல, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனிதன் மௌத்தாகிட்டா மூணு அமலை தவிர இதா மாத்தல் இன்சானு இன்கத அமலுஹு இல்லா மின் சலாசா மின் சதகத்தின் ஜாரியா மின் வலதின் சாலிஹின் யதுலஹு மின் இல்மின் யுந்தஃபஹு பி. மூணு விஷயங்களை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல ஒன்றுதான் மதரசாக்கள், பள்ளிவாசல்கள், கிணறுகள், பொது பாதைகள். இதுக்காக நாங்கள் செலவழிக்கிறதை கொடுத்துட்டு போவோம்டா, அதனுடைய நன்மை கபருக்கு வந்து கொண்டே இருக்கும்.
அடுத்த கட்டம் தான் மின் வலதின் சாலிஹின் யதூலஹு. இந்த பிள்ளைகளுக்காக எவ்வளோ அர்ப்பணிச்சு தியாகம் செஞ்சு இதை உருவாக்குறீங்க, எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, சிரமப்படுறீங்க. சுபஹானல்லாஹ், நான் பிள்ளைகளுக்கு அடிக்கடி சொல்றது, கோடீஸ்வரனுடைய பிள்ளைகள் வந்தில்லை, அது ஒன்று ரெண்டு தான் வரும். மற்றெல்லாம் சாதாரண தரத்தில் வாழக்கூடிய பிள்ளைகள் தான். இடியாப்பம் சுற்று, லெமனியை சுற்று, ஆப்ப சுற்று, கூலி வேலை செஞ்சு, டீ அடித்து, ரொட்டி அடித்து, மூட்டை சுமந்து, கடல்ல போய்த்து உசிர பணையம் வச்சு பணம் தேடி இந்த பிள்ளைகளுக்காக டீ குடிக்கிறத நிப்பாட்டி பிளேனியை குடிச்சிட்டு, இறைச்சி மீன் சாப்பிட்றதை நிப்பாட்டி, சோறு சம்பளம் சோறும் திண்டு இந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் செலவழிக்கிறீங்க, இந்த பிள்ளைகளுக்காக கொடுக்குறீங்க. அது ஒரு நாளும் உங்களோட வாழ்க்கை இல்லாமல் போகாது. அது உங்களோட கபருக்கு மட்டுமல்ல, நாளைய கியாமத்திலையும் உங்களோட சொர்க்க போறதுக்கு இந்த பிள்ளைகளுடைய துவாவும் இந்த பிள்ளைகளுடைய சிபாரிசும் நாளை கியாமத்தில் கிடைச்ச போகும். லேசான அறிவல்ல. நாங்க பெரிசா நினைக்கிறோம், டாக்டர் அமைக்கணும், லோயரா, என்ஜினியரா, அக்கௌண்டனா, உலகத்தில் கோடி கணக்கு பணம், பெரிய பங்களா, பெரிய வாகனம் எல்லாம் கிடைச்சும், எல்லாம் கிடைச்சும். உலகத்து பார்வைக்கு டாக்டர் வாப்பா, லோயர் வாப்பா, என்ஜினியர் வாப்பா, அக்கௌண்டன்ட் வாப்பா என்றெல்லாம் சொல்லுவாங்க. வேணாம் என்று சொல்லல, தேவை. ஆனா இதனுடைய பொறுமதியை பேசுற நேரத்தில் ஆபீஸுடைய வாப்பா, ஆலிம்சாட வாப்பா எந்த அளவுக்குண்டா சுபஹானல்லாஹ். நாளை கியாமத்தில் அல்லாஹ் சொல்வான், இபாதத்து செஞ்சவர்களே நீங்க எல்லாரும் சொர்க்கத்துக்கு போங்கன்னு சொல்லப்படும். பெரிய இபாதத்துல அல்லாஹ் இடத்துல ஆபிதுகளாக நல்ல அமல் செய்தவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அதே நேரத்தில் ஆலிம் சாமி, ஆலிம் என்று சொன்னா அல்லாஹ்வோட பட்டம். அது ஆலிம் என்றால் அல்லாஹ்வுக்குரிய பட்டம், அல்லாஹ்வுடைய கலாம சுமந்தவர்கள், அல்லாஹ்வுடைய கலாம படித்தவர்கள் ஆலிம் உலமாக்கள் என்றது லேசானதல்ல. கூப்பிடப்படும், வாங்க நீங்க நீங்க சொர்க்கத்துக்கு போங்க, உங்களை நான் தண்டிக்கிறத நான் வெட்கப்படுறேன். அல்லாஹ்வுடைய அறிவை அல்லாஹ்வுடைய கலாம சுமக்க வச்சு அல்லாஹ் தண்டிக்கிறத வெட்கப்படுறான் கியாமத்தில். நீங்க எல்லாம் உங்களை எல்லாம் மன்னிச்சுட்ட, நீங்க போங்க. அவசர அவசரமா போவாங்க. கிஃப், கொஞ்சம் நில்லுங்க, அவசரப்படுவாங்க, கொஞ்சம் நில்லுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் இல்முக்கு உதவியாக இருந்தார்களோ, நீங்க படிக்கிறதுக்கு உங்களுக்கு கட்டுமான ரீதியாக கிதாப் எடுக்கிற விஷயத்துல இப்படி எல்லாம் யார் யாரெல்லாம் உதவியாக இருந்தாங்களோ அவங்கள சேர்த்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்லப்படும். சுபஹானல்லாஹ். அப்பதான் நினைப்போம், இன்னும் இதுக்காக வேண்டி செலவழிக்க இயலாம போயிட்டுதே, இதுக்காக வேண்டி இவர்களுக்காக அர்ப்பணிக்க இயலாம போயிட்டுதே, இன்னும் செலவழிச்சிருந்தா இன்னும் கொடுத்திருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் என்று சொல்லி ஹாபிசுமார்களுக்கு பத்து பேரை தான் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிடும். ஹாபிசுமார்.
மார்களுக்கு குர்ஆனை சுமந்த ஹாஃபிஸ்மார்களுக்கு கியாமத்துல பத்து பேரை சொர்க்கத்துக்கு கூட்டு போயிடும். ஆலிம்களுக்கு மட்டும் இல்ல, யார் யாரெல்லாம் உதவியாக இருந்தார்களோ, ஆலிமும் ஹாஃபிஸுமாக இருந்தால் எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பாக இருக்கும். சுபஹானல்லாஹ். எல்லாத்தையும் கூட்டிட்டு போங்கன்னு நாளைய கியாமத்தில் சொல்லப்படக்கூடிய நேரத்தில் எப்படியாக இருக்கும்? லா தம்லிகு நஃப்சுன் லி நஃப்ஸின் ஷையா, யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத கட்டம் கியாமத்துடைய மைதானம். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ ஸாஹிபத்திஹி வ பனீஹி என்று எல்லாரும் விரண்டோடுற நேரம். சூரியன் தலைக்கு மேலால கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கும், பூமியும் செங்குத்தரையாக இருக்கும், நிழலே இருக்க மாட்டாது, கடுமையான தாகமாக இருக்கும். சுபஹானல்லாஹ். அல்லோல கல்லோலத்துடைய நேரம், லேசான நேரம் இல்ல கியாமத்துடைய மைதானம். அப்படியான கட்டத்தில் யாரும் கை கொடுக்காத நேரத்தில் இப்படியாக குர்ஆனை சும சுமப்பதற்கு, குர்ஆனை பாடமாக்குவதற்கு, படிப்பதற்கு நாங்கள் உதவியாக இருந்து ஒத்தாசையாக இருந்த பெற்றார்கள் சுபஹானல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படக்கூடிய ஒரு செய்தி. யார் கை கொடுப்பார்கள்? எனவே அன்புக்குரியவர்களே, அப்படியான இல்மத்தை அந்த பிள்ளைகள் படிக்கிறாங்க. இதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். கோடி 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 உங்களுக்கு சொத்து சுகம், அங்க கடை, இங்க கடை, அங்க ஃபேக்டரி, இங்க ஃபேக்டரி, அங்க தோட்டம், அங்க வயல், இங்க வயல், அங்க போட்டு, இதெல்லாம் எத்தனையோ கோடி சொத்து சுமந்திருந்தாலும் ஒன்றுமே கை கொடுக்க மாட்டாது. இந்த சொத்து கை கொடுக்கிற மாதிரி, இந்த பிள்ளைகள் கை கொடுக்கிற மாதிரி, அப்படியான ஒரு அறிவைத்தான் இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீங்க.